ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் தமிழ் ட்ராவலர் தாங்க பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு எபிசோட் தான் சொல்லணும். நான் வந்து ஒரு 2018-19 வந்து ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடிருந்தேன். அப்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சாருங்க. அந்த ஃப்ரெண்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா jolarpettai பக்கத்தில் கட்டேரின்னு ஒரு கிராமத்தில் இருந்தார்.
அஜய் மீட் பண்ணுங்க வரேன்.
ஒரு பேச ஆரம்பிச்சிருந்து ஸ்டார்டிங்லேருந்து அவர் ஊரில் திருவிழா பற்றி ரொம்ப சொல்லுவார். ஒரு 3 வருஷமாக கூப்பிட்டுருந்தார், என்னால் வர முடியல. போன வருஷம் அப்பா எடுத்து ரொம்ப ரொம்ப வற்புறுத்துறேன், வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ, இல்லை ப்ரோ இந்த மாதிரி ஆயிடுச்சு வர முடியாது ப்ரோ, நான் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார்.
வண்டியை வேறு எடுக்கணும். துண்ணி வந்து
அதனால் நம்ம இந்த வருஷம் வந்திருக்கோம், இதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த திருவிழாவை ரொம்ப ஃபேமஸான ஒரு திருவிழாங்க. என் ஃப்ரெண்டு வந்து இப்போது ஒர்க்கில் இருக்கார், அவரோட தம்பியை காட்டுறேன். அவரு நம்மளுக்கு இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுவார். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இவர் தாங்க நம்மளோட ஃப்ரெண்டு. சாமியார் மாதிரி இருக்காருன்னு நினைக்காதீங்க, அவர் வந்து தெய்வ பக்தியில் ரொம்ப மூழ்கிட்டார். இப்போ பார்த்தீங்களாங்க, அவர் தாங்க என்னோட ஃப்ரெண்டு. என்னடா சாமியார் மாதிரி இருக்காரு, சாமியாரெல்லாம் கேட்காதீங்க. நம்மளோட ஒரு 4 வயசு சின்ன பையன்தான், பார்க்கறது தான் அப்படி. ஏன்னா தெய்வ பக்தி ரொம்ப அதிகம், தெய்வ பக்தி அதிகம். ரெண்டாவது வந்து நேச்சுரல் ரொம்ப விரும்புவார். ஆக்சுவலி அவர் ஒரு மாட்டு வண்டி வாங்கி ரெனோவேட் பண்ணி இப்போ அந்த இது அந்த ஃபங்க்ஷன் நடத்தின்னு இருக்காரு. அது ஒரு ட்ரெடிஷ்னலாக மாட்டு வண்டியில் தான் எடுத்துன்னு போவாங்களாமா அந்த கலசத்தை. ஊர் மக்கள் எல்லாம் ஒரு அவங்க ஃபேமிலி ஃபுல்லாகவே 27 குடும்பம் சேர்ந்து அதை தலைக்கட்டெல்லாம் சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுவார், நம்மளுக்கு எதுவும் சொல்லாம் தெரியாமல் சொல்லிடக்கூடாது, அதனால தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். அவரோட தம்பி பாருங்க, இவர் இப்படி இருக்கார்ல, சாமியார் மாதிரி இப்படி இருக்கார்ல, பட் அவர் தம்பி பாருங்க ஒரு ஃபேஷனான ஆள். அவர் டப்புன்னு இப்போ தான் காமாட்சி அம்மா விளக்குல போய் எடுத்துன்னு வான்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் கொஞ்சம் கோச்சிங்கன்னு ஸ்பீடாக நடந்து போயிட்டாரு. வருவார்னு நினைக்கிறேன். வந்தோடனே அவரை பேச சொல்கிறேன். ஆனால் ரொம்ப சூப்பரான ஒரு இடங்க. சொல்லணும்னா ஜவ்வாது மலை வந்து இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா மலை இருக்கும். இந்த மலை ஏலகிரியோட தொடர்ச்சி. ஏலகிரி அப்புறம் வந்து ஜவ்வாது மலை எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான். இது வந்து அடிவாரம் இப்போ நம்ம இருக்கிறது. ஏலகிரி மலைக்கும் சரி ஜவ்வாது மலைக்கும் எல்லாமே. இப்போ திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் இது. jolarpettai ஒன்றியம். ஒன்றியம்னா உங்களுக்கு தெரியல, அதில் சேர்மன் இருப்பாங்க, அப்புறம் சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கும், எத்தனை பஞ்சாயத்து எல்லாமே அவர் வந்து சொல்லுவார். நீங்கள் வந்து ஜோலார்பேட்டையில் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டு ஒரு 20 நிமிஷம் நடந்து வர மாதிரி இருக்கும். இல்லை பஸ்ஸெல்லாம் வசதி ரொம்ப ரேர் தான் இங்கெல்லாம். இந்த kateri Amman அந்த ஃபெஸ்டிவலை பார்க்கறது தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஃபுல் நான் சொன்னேன்லங்க, ஊர் சேர்ந்தவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படையல் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த மரம் இந்த இதாங்க தேர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. மேலே இருக்கு பாருங்க கலசம், நம்ம கோயில் மேலே இருக்குலாங்க அந்த கலசம் தாங்க அது. ஆனால் இவங்களுக்கு அந்த கோயிலை இவங்க தான் கட்டினாலும் இவங்களுக்கு ஒரு கலசம் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. இருங்க ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
இது எப்படி மேக் பண்ணாங்கன்ட்டு காட்டுறேன் பாருங்க. நைட்டில் வந்து உக்காந்து ரெடி பண்ணாங்க. இது ஃபுல்லாக கட்டினாங்க. இந்த மாட்டு வண்டி அவரே வாங்கி அவர் ஓன் மணியில். இப்போ வந்து மாட்டு வண்டி மாடு எல்லாம் இப்போ இல்லாதனால எல்லாருமே வந்து ஆட்டோ, இந்த காரு அதில் வந்து இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துன்னு போகிறாங்க. ஆனால் பட் நம்ம ப்ரோ வந்து ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணுறாரு. மாட்டு வண்டி அதுக்குன்னே வாங்கி ரெடி பண்ணியிருக்காருங்க. இப்போ மாடு வச்சு எடுத்துன்னு போவாங்க. இதுக்கு முன்னாடி இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த jolarpettai ஆளுங்க இருந்தால் மறக்காமல் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிட்டு போங்க. ஒரு வழியாக நம்ம ஃப்ரெண்டோட பிரதர் வந்துட்டார். நான் சொன்னேன்லங்க ஒரு பேஷனட் ஆளுன்ட்டு. எப்படி இருக்கார் பாருங்க, மாப்பிள்ளை மாதிரி இருக்காரா? கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் ஆகிடும் போல இது.
அதெல்லாம் இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற தமிழ் ட்ராவலர் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு இன்னைக்கு காலை வணக்கம். ஸோ ப்ரோ வந்து எங்களுக்கு 2017லேருந்து பழக்கம், ஃப்ரீ ஃபயர் மூலமாக தான். இப்போ வந்து யூடியூபர் ஆகிட்டார். ஸோ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தோம் எங்கள் ஊருக்கு வாங்க, அதெல்லாம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண நிறைய திங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான டே. நம்ம ஊரில் ஒரு திருவிழா கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷத்துக்கு மேற்பட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துலேருந்து. ஸோ அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு ப்ரோ ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் அவருக்கு டைம் கிடச்சிருக்கு, இந்த டைம் தான். ஸோ இந்த வீடியோ மூலமாக இந்த ஊரில் என்னென்ன நியூ திங்ஸ் இருக்குது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எல்லாமே கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த இதில் வந்து நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்ன ப்ரோ பண்ணிடலாமா?
வா ப்ரோ, வேறு லெவலில் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் நம்ம. இதை ஸ்டோரி எல்லாம் வந்து நம்ம பிரதர் தான் சொல்லுவார். இவங்களோட பிரதரு அவர் கொஞ்சம் பரபரப்பாகவே சுற்றின்னு இருக்காரு பாருங்க. இப்போ கூட பரபரப்பாக சுற்றி
நீங்கள் பேக்ரவுண்டில் கேட்கலாம், இந்த சவுண்ட்ஸ்லாம் நார்மலாகவே வழக்கத்தில் இருந்தது, நீங்கள் அதை கேளுங்க, பேக்ரவுண்டில் கேளுங்க.
ஆடு வெட்டுறதுக்கு ரெடி பண்ணின்னு இருக்காங்க. இந்த ஆட்டை வந்து 3 நாளாக வந்து இவர் வந்து வளர்த்துருந்தாருங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது ஒரு தவறான பதிவு, இவர் வந்து இது ஏமாத்துறாரு.
வளர்த்தீங்களா இல்லை? 3 நாள் நீங்கள் தானே நான் வரும்போது
3 நாள் வளர்த்தோம், பட் அது வந்து அது இருக்கிற ஒரு சம்பிரதாயம், அது எப்பவுமே பண்ணுறது தான், அதை நம்ம வந்து மறுக்கக்கூடாது. அதனால்
ஃபீல் பண்ணுறீங்களா லைட்டாக?
இந்த சமயத்தில் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிடணுன்ற ஒரு காரணத்தினால நாங்கள் அதை வந்து எதுவும் பண்ண முடியாது. அந்த ஆத்மாவை நம்ம சாமிக்கு ஒப்படைக்கிறோம், அதோட உடலை நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். வேற எதுவும்
கொன்றால் பாவம் தின்றால் போவோம்.
அவ்வளோதாங்க. அந்த ஒரு இதில் நம்ம போயிட்டுருக்குறோம்.
சூப்பர்.
அதாவது உணவு சங்கிலிக்காக தான் எல்லாமே, ஒரு உணவு சங்கிலியோட இதுதான் வந்து.
ஓகே. ஓ, ஒரு வழியாக ஆடு வெட்டி முடிச்சிட்டாங்க. அதை உங்களுக்கு காட்ட முடியாது, ஏன்னா ஏடிஎம் இதுவாகிடும், அப்புறம் அது யூடியூப் கைடன்ஸ் அகேன்ஸ்ட் ஆகிடும். அதனால் நான் உங்களுக்கு காட்டல. முடிச்சிட்டாங்க. இந்த வண்டி வந்து இப்போ எடுக்க மாட்டாங்க, 3 மணிக்கு எடுப்பாங்களாங்க. அதுக்காக நீங்கள் காத்துட்டு இருங்க. அதுக்குள்ளே அந்த மட்டனை சமைச்சு சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டுட்டு தான் எடுப்பாங்க பொழுது இந்த வண்டியை. பாருங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. நம்ம ப்ரோ தான் கொடுக்குறாரு.
ஓ நீ தான் வச்சு மாடு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு மாட்டையும் ரெடி பண்ணிட்டாங்க. இவர் தான் அந்த மாட்டு வண்டியை உரிமையாளர், மாட்டோட உரிமையாளர் இவர்.
உரிமையாளர்.
இவர் தான் அந்த வண்டி ஓட்ட போகிறாரு. ப்ரோ எப்படி ப்ரோ இருக்குது?
அதாவது ஐயா வந்து கிட்டத்தட்ட எனக்கு நான் வந்து ஒரு சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்து நம்ம ஊருக்கு ஓடிட்டு இருக்கிறாரு.
குழந்தைக்கும் போது. ஆமாம்
ஐயா தான் வந்து அவரோட மாடு தான் ஓடிட்டு இருக்காரு. என்ன ஸ்பெஷல்னா ஒரு ஒரு வருஷமும் புது மாடு வாங்குவோம்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் ஒரு இதோட
அவர்
வருஷம் வருஷமா
இருக்கிற ஸ்பெஷல். நீங்க கம்பேரிசன் போட்டோக்காக நாங்கள்
ஸ்பெஷாலிட்டி. ஆமாம்
அட்டாச்
ப்ரோ கிட்ட கொடுக்குறேன், நீங்க பாருங்க.
ஆமாம்.
ஒவ்வொரு வருஷமுமே புது புது மாடா இருக்கும். அதுதான் இந்த இதுல ஒரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்.
வா சுரேஷ், விட்டனே இங்கே தாங்கிறேன். நேராக விட்டானே வா.
மாட்டை பாருங்க.
ஆ
சரி, ரொம்ப ஜென்டிலுங்க
இப்போல்லாம்
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
மாடெல்லாம், நீங்க பயப்பட தேவையில்ல.
இப்போ இந்த மாடு வந்து முட்டுறது செய்யறது எதுவுமே இல்லை. குழந்த மாதிரி ஹேண்டில் பண்ணலாம். ஒரு 3 வயசு பையன் கூட அப்படியே கூட்டின்னு போயிட்டு தண்ணி காட்டலாம்.
ஆ ஆ வரேன் வரேன் வரேன், வா வா போலாம், வா வா போலாம்.
அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு மாடு சொல்லலாம்.
நீங்க பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. நாங்களே பாருங்க பயப்படாமல் தொட்டுன்னு இருக்கோம். அந்த அளவுக்கு இப்போ பாருங்க, ரெண்டுமே அவரே பிடிச்சிக்க போறாரு.
லட்சுமி ரெண்டு கூட அவர்கிட்ட கூட
இந்த ப்ரோ பிடிச்சிக்க ப்ரோ,
வா.
அவ்வளோதான் பிடிச்சிக்கினாரு அவரு.
இப்போ புடி ஐயா, இப்போ பேசி எவ்வளோ நேரம்?
பார்த்தீங்கன்னா நானே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கிறேன்.
ம்
அவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. எல்லாம் நினைப்பாங்க மாடுனா வந்து குத்தும், இது பண்ணும், ரெட் கலர் போட்டால் அது பண்ணும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மாடுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் தான் தெரியும் எப்பவுமே.
உண்மையா? பிளாக் அண்ட் ஒயிட்டு மட்டும் தான் தெரியும் மாட்டுக்கு.
இந்த மாதிரி தான் அதுக்கு தெரியும்.
சரி விடு விடு.
வாங்க ஐயா, ஐயா வாங்க. அதெல்லாம் ஒன்று.
உனக்கு எப்படி வருங்க?
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் மூக்கினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிக மாமருணை போகரத்தினாவும் தனக்கு
இந்த பட்டு.
என் பேர் கதிரேசன் ஐயா, kateri கிராமம். ஒரு 40 வருஷம் வண்டி ஓட்டுறேன் ஐயா நான். அப்புறம் இதை பற்றி சொல்லணும் உனக்கு.
சொல்லுங்க.
இந்த மாதிரி இது பாரு, இது கட்டை, இது வந்து இது கட்டை. அடுத்தது நுகத்தடி. அப்புறம் போனால் இது மாதிரி இது வந்து தொட்டில் தப்பை, இது வந்து ஏற்கால். அப்படியே வா. இது வந்து சைடு பார், இது வந்து வட்டை, இது வந்து ஆரக்கால், இது வந்து குடம், இது வந்து அச்சாணி, இது இருசி. அப்படியே வா. அப்படியே.
அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து மைக்கட்டை பாருங்க. அப்படியே இது வந்து மைக்கட்டை, மைக்கட்டை. அடுத்தாப்படி இது வந்து கோணவட்டைன்னு சொல்கிறது. இது வந்து கோணவட்டை. இது வந்து அல் கம்பி, அல் கம்பி. இது பார்த்துக்கோ, இதுதான் அல்லு கம்பி. இது குடம் சொல்லிட்டோம், குடம் அது. அவ்வளோதான் ஐயா இதில்.
பலகை.
இது வந்து நடுப்புற இது பலகை. இது வந்து இது இது வந்து ஏற்கல்லுன்னு சொல்கிறது, நேராக ஏற்கல் இது. ம் ம் இது சைடு பாரு. ம்
நம்ம நார்மலாக மாட்டு வண்டின்னு சொல்லிடுறோம், ஆனால் அதுக்குன்னு தனித்தனியாக ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். அது ஒரு பொருள்.
இதுக்கு பேர் வந்து இது வட்டா, இது பட்டை, கட்டு,
ஆ இது வட்டை, இது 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 கட்டு. இது பேர் கட்டு ஐயா. இது பேர் கட்டு, இது பேர் வட்டை, வட்டை.
வட்டை.
இது வந்து ஆரக்கால், இது வந்து குடம், இது வந்து அச்சாணி.
அரக்கால், குடம், அச்சணி, இரிசு.
ம் புரியுதா? இருசு, இருசு இது ஐயா. இது இருசு, இது இருசு, இது இருசு.
இது வந்து இரிசு.
வணக்கம் மக்களே, நான் ரொம்ப நேரமாக சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்டு வந்து இந்த கோயிலை பற்றிய முழு விவரத்தை சொல்ல போகிறாருன்ட்டு. இப்போ தான் அவர் ஃப்ரீ ஆனார். இப்போ வந்து கரெக்டாக டைம் 4 ஆகுது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வண்டி கிளம்பிடும். அதுக்கு முன்னாடி ப்ரோ கோயிலை பற்றி தலை வரலாறு, அப்புறம் எப்படி இதை ஆரம்பிச்சிங்க? நேற்று வந்து ஒரு ஈவினிங் மேலே வந்து மாட்டு கொம்பு மேலே தேங்காய் உடைச்சாங்க.
ஆமாம்,
அந்த மாடு வந்து ஓடி போயிட்டு அந்த kateri Amman கோயிலை, kateri Amman கோயில் கருவறை உள்ளே போயிட்டு மண்டி போட்டு சாமி கும்பிட்டு வந்தது.
kateri Amman கோயில், kateri Amman கோயில்.
அந்த வீடியோ கூட கிளிப்ஸு உங்களுக்காக போடுறேன் பாருங்கள்.
கண்டிப்பாக.
அது எப்படி வந்தது, எந்த டைம்லேருந்து ஆரம்பிச்சுது, அதை பற்றி கொஞ்சம் விளவரம் சொல்லுங்களேன்.
முதல்ல வந்து கட்டேரிக்கு amman வந்ததால் kateri அம்மன்னு பேர். உண்மையிலேயே இறைவனில் kateri அம்மன்னு ஒரு பேர் இருக்காருன்னா அப்படி இல்லை. ஆனால் வந்து படை வீட்டு amman அப்படின்ற கதை எல்லாருக்குமே தெரியும். படை வீட்டு amman, ரேணுகா பரமேஸ்வரி, வெட்டுவானம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த அம்மனும் வந்து பார்த்தீங்கன்னா படை வீட்டிலிருந்து முதல்ல வந்தாங்க. அது எப்படி வந்தாங்கன்றது சொல்கிறேன். முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தர்மகர்த்தா வட்டத்தில் இங்கே ஒரு பாட்டியும் ரெண்டு அவங்களுடைய குழந்தைகள், ஆண் குழந்தைகள், குழந்தைகள் கிடையாது குமாரர்கள்னு வச்சுக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, பஞ்சத்துக்காக, விவசாய நிலத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உழவு ஓட்டி அங்கே பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இங்கே இடம் பத்தாததால், இங்கே நிலம் கம்மி அப்போது, அதனால் வந்து வெட்டுவானம் படை வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்படி படை வீட்டுக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள் வந்து அவங்க உருவாக்குறாங்க. உருவாக்கி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு வரப்பு பிரச்சனை வந்துடுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆற்காட்டுக்காரர்னு குறிப்பிடுறாங்க. இவங்க வந்து நம்ம கட்டேரியை சேர்ந்தவங்க. இவங்களுக்குள்ள சண்டை வரும்போது அந்த ஆற்காட்டு சேர்ந்தவர் ஒரு கையில் வச்சிருந்த மண் வெட்டி, செனிக்குன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து கை மேலே வெட்டிடுறாரு. ரத்தம் வருது. இதை பார்த்து வேண்டாம், இது வந்து நமக்கு செட் ஆகாது, நம்ம நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கே திரும்பி வராங்க. ஒரு பயத்தினால தான் காரணம், உண்மையான காரணம். சரி, அப்படி வரும்போது கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுயம்பு கல்லையும் எடுத்துன்னு வராங்க படை வீட்டில். அவங்க ரேணுகா பரமேஸ்வரியா அங்கே வச்சு கும்பிட்டு இருந்த கல்லை வந்து இந்த பச்சை கூடியில நவதானியங்களோட தானியத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சுயம்பு கல்லையும் உள்ள மறைச்சி நைட்டோட நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா படை வீட்டில இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து தல வரலாறு. இப்படி வந்தவங்க ஆவாரம் குப்பம்ன்ற இடத்துக்கு வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் உணவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. உணவுக்காக வந்து உலக ஆய வைக்கிற நேரம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க கேட்குறாங்க, நம்ம இதை தூக்கிட்டு வர்றதே பெரும்பாடாக இருக்குது, இதில் எதுக்கு இந்த கல் வேற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆவார் குப்பத்துலேயே எடுத்து வச்ச கல் திரும்பவும் இவங்க kateri வந்த பின்னாடி அந்த அதே கூடையில் இருந்துச்சு. அந்த கூடையில் இருந்த கல் திரும்ப வந்தது அந்த கூடையில், அதே கூடையில்.
அங்க வச்சிட்ட கல்லு திருப்பி அந்த அப்படியா? ம் ம்
சரி, இங்கே வந்து என்ன பண்ணாங்க, அப்போ kateri Amman கோயில் வந்து காரச்செடி நிறைந்த குட்டை, மலையும் கிடையாது சமமும் கிடையாது, ஓரளவுக்கு மேடு பள்ளமாக இருக்கிற மண். அப்போ வந்து அது காரச்செடின்னு ஒரு முள்ளு செடி, அதில் வந்து ஒரு மூலிகை செடி தான் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிருக்குது. சரி, அந்த இடத்த சுத்தம் பண்ணி நம்ம பொழப்பு தள்ளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.
ம்
அப்படி போகும்போது இவங்க அந்த கல் எடுத்து வச்சிருந்தாங்க இல்லையா, அது வந்து சில நாட்கள்ல அவங்க அதை எங்கே வச்சாங்கன்றது திருப்பி கூடையில் வந்து திருப்பி எடுத்து வச்சாங்க, திருப்பி கூடைக்கு வரலை.
ம்
அது நின்ன இடம் கடைசி kateri Amman கோயில் தான்.
ம்
அதே இடத்துல போய் திருப்பி இவங்க சுத்தம் பண்றாங்க. அப்படி சுத்தம் பண்ணும்போது தெரியாம இந்த பூஞ்சோலை கவுண்டர் அப்படின்னு சொல்லப்படுற அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடாலி எடுத்து மரத்தை வெட்டும் போது கீழே மண்ணுக்குள்ள இருந்த அந்த சுயம்பு கல் மேலே படுது.
ம்.
கல்
சுயம்பு கல்லுன்றீங்க, ஆனால் அங்கிருந்து எடுத்து வந்த கல்லு தானே?
சுயம்பு கல் தான். அதாவது இப்போ சுயம்புனா எத்தனை வந்தாலுமே இயற்கையா உருவானதுக்கு சுயம்பு கல்லுன்னு தான் பேரு.
அங்கிருந்து. ம் ம்.
இப்போ இங்க எல்லாமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆமா வெட்டுவானம் தான்.
ஆனால் இங்கே உருவாகலை, அங்கிருந்து வெட்டுவானத்துல தான் உருவான.
ஆமா, படை வீட்டு தான் உண்மையானது.
ம்
உண்மையாவே வந்து பார்த்தீங்கன்னா kateri படை வீட்டு ரேணுகா பரமேஸ்வரி தான்.
ம்.
கட்டேரிக்கு அம்மா வந்தாலாம் அதனால kateri அம்மா அப்படின்னு பேர் மாறிச்சு தவிர உண்மையான தல வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா படை வீட்டு தான்.
ஓ, கட்டி. ம்.
அப்படி வந்து இந்த கோடாலியானது வந்து கல்லு மேல வெட்டுப்பட உள்ள இருந்து ரத்தம் வந்தது.
ரத்தம்.
ஆமா,
ஆ. இது எந்த ஆண்டு நடந்திருக்கும்?
இது சுமார் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முன்னாடியே நடந்துச்சு.
ஆங்கில ஆட்சி ஒன்று.
ஆங்கிலேயர் ஆட்சிகள் நடக்கும் போதோ இல்லை அதுக்கு சரியான படிக்கு வருஷம் கிடைக்கல.
ம்.
ஆனா நம்மளுடைய இந்த கலசம் இருக்குதுல்ல, அதுல வந்து 1847 வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. 847.
1840 சுதந்திரத்துக்கு கிடைத்து 100 வருஷத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
ஆமா, 100 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்குது. ஆமா, இது நம்மளுடைய சொந்த பயன்பாட்டுக்கு இந்த வண்டிக்கு ஒன்றும் கோயில் கோபுரத்துக்கு ஒன்றும் வச்சுருந்தோம். தாத்தா அவங்க தான் கோயில் கட்டுறதுனால நமக்கு தர்மகர்த்தா பட்டம் ஆங்கிலேயர் ஆட்சியில் தர்மகர்த்தான்னு வந்தது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களே 40 ஏக்கர் மானியம் கொடுத்தாங்க கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
ஆமாம்.
ம்
அப்புறமா இந்த தல வரலாறுல வந்து அந்த ரத்தம் வந்ததுக்கு அப்புறமா அந்த காரச்செடியை தான் அரைச்சி பத்தா போட்டு ரத்தம் நின்னதாகவும், அந்த கல்லை வந்து சுயம்பு கல்லை எடுத்து மேலே ஒரு மேடை கட்டி அதுக்கு மேலே வைக்கலான்னு முயற்சி செய்யும்.
ம்
அது ஒரு இடத்துல போடும் போதும் கல் வளர்ந்துட்டே போகுது, உள்ளே உள்ளே வளருது.
ம் உள்ளே வளருது. இப்போ அமர்நாத் கேதார்நாத் எல்லாம் சொல்றாங்களே உள்ள இருக்குன்ட்டு, அந்த மாதிரியா?
ஆமாம், இப்போ நீங்கள் முயற்சி பண்ணணும்னா கல் வளர்ந்துட்டே போதான்.
ஆ
அதனால அப்படியே இருக்கிறபடியே வந்து பார்த்தீங்கன்னா அம்மனை பார்த்து இதுக்கு மேற்பட்டு தான் வந்து கோயில் அமைச்சு அதுக்கு தர்மகர்த்தா பட்டம் கொடுத்து காலையில் சாயந்தரமும் அங்கே பூஜை நடந்து 6 மணிக்கு மேலே ஒருத்தர் இருக்க மாட்டாங்க கோயிலில், ஒரே ஒரு ஈக்காக்கா கூட இருக்காது.
ஆ ஓ
அதுக்கு உதாரணமாக உரல சத்தம் உலக்க சத்தம் கேட்காம இருந்தவங்க kateri Amman.
ம்
அவ்வளோ அமைதியாக இருக்கும் அந்த இடம். அந்த எல்லையை கிராஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ பயப்படுவாங்க ஆண்களும் பெண்களும், எப்படியாப்பட்டவங்களும் அந்த அந்த வழியில் வரத்துக்கு பயப்படுவாங்களாம். அவ்வளோ பெரிய சக்தி அந்த அம்மனுக்கு இருக்குது. அந்த அம்மனுடைய ஒரு வேண்டுதல் பிரார்த்தனையாக வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நாங்கள் இருந்தோம். கோயில் அமைச்சு சுண்ணாம்பு மணல் ரெண்டும் கலந்து அம்மியில் அரைச்சி உருண்டை பண்ணி கட்டின மூலஸ்தானம் தான் இன்னமும் இருக்குதாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த வண்டி அர்ச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து தாய் வீட்டார், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முறை செய்கிறவங்க, அபிஷேகம் செய்கிறவங்க, திருவிழாவுக்கு முன்னாடி உரிமை எடுத்துக்கிறவங்க, அதுக்கப்புறம் 12 ஊர் கிராமத்தையும் ஒன்றா சேர்த்தி கோயில் வந்து சொந்தமாக உரிமை கொண்டாடினாங்க. இன்னைக்கு அதோட வரலாறு வந்து பெரிய எல்லையற்ற அளவுக்கு போயிடுச்சு. நன்றி.
வந்து மாடு கட்டுற இது பண்றாங்க பாருங்க. கொஞ்சம் புது மாடு புது இடம், அதனால கொஞ்சம் மிரளுதுங்க. ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, ஈஸியாக மாடு கட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மெயினாக அவங்க தான் அப்படியே இந்த கிராமத்துலேருந்து மொத்தம் 100க்கும் மேற்பட்ட இந்த மாதிரி மாடுங்க வந்து வண்டியை வச்சு வந்துருந்தாங்க. பட் இப்போ காலப்போக்கில் இப்போது கம்மியாயிடுச்சு, மாடும் கம்மியாயிடுச்சு, மாட்டு வண்டியும் இல்லாதனால இப்போ வந்து ஷேர் ஆட்டோவில் எடுத்து வராங்க, அப்புறம் குட்டியானில் எடுத்து வராங்க, அப்புறம் டாடா ஏஸ் அவங்க கிட்ட இருக்க வாகனத்தை வச்சு அப்படி எடுத்துன்னு வராங்க. ஆனால் முதலாக யார்கிட்டயுமே இருக்காது இந்த கலசம். மேலே பாருங்க, அந்த கலசம் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் காட்டுறேன் பாருங்க. இல்லைங்க, நிறைய வண்டி ஒரு 50 100 வந்து இருந்தது வண்டி. ஆனால் இப்போ வந்து ஒரு 10 அவள் தான் 10க்கும் மேற்பட்ட வண்டிகள் தான் இருக்கும் தவிர கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம மாட்டு வண்டி கிடைக்கிறது இல்லை. ரெண்டாவது அவங்க இருந்தாங்க சொன்னாங்க, அவங்க தான் தர்மகர்த்தா கோயில் கட்டினாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கலசம் இருக்கும், மிச்சம் எதுக்குமே கலசம் இருக்காது பாருங்கள். அதுக்கப்புறமா குட்டியானை அந்த ஷேர் ஆட்டோவில் அந்த மாதிரியெல்லாம் எடுத்துன்னு அவங்கவுங்க மொத்தம் 12 கிராமம் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு அம்மா. பாருங்கள், டாட்டா ஏசி, அப்புறம் பின்னாடி ஒரு குட்டியானை இருக்குது. ஆனால் அவங்கவுங்க டிசைன் பாருங்கள், கொஞ்சம் மாடல் மாடலாக பண்ணியிருக்காங்க இந்த கோபுரத்தை அமைச்சு.
அவங்க ஏரியாவிலேருந்து மாட்டு வண்டி இது மாதிரி கட்டிக்கின்னு கரெக்டாக 2லேருந்து 3 கிலோமீட்டருங்க மாட்டு வண்டி ஊர்வலமாக போவாங்க. இங்கே அங்கே போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் சுற்றியும் ஒரு 3 வாட்டி ரவுண்ட் அடிப்பாங்க. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாலாம் ஓட்டினாங்க. கொஞ்சம் சேஃப்டி இல்லாத மாதிரி தான் இருந்தது எனக்கு. பட் நல்லபடியாக நடந்ததுங்க. அந்த கோயிலில் அந்த சுற்றுறதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கேருந்து நடந்து போனேங்க, 3 கிலோமீட்டர் மேலேயே வந்துருக்கும். ஏன்னா ரொம்ப லாங்கு சொல்ல போனால். வரும்போது என்னால் வரவே முடியல. எப்பா யாருன்னா தண்ணி வாங்கி கொடுங்கப்பா, நான் எல்லாம் பர்ஸு கிர்ஸு எல்லாம் வச்சுட்டு போயிட்டேன் வேறு. அப்புறம் ஒருத்தர் ஃப்ரெண்டு தான் வாங்கி கொடுத்தாருங்க. அது அப்படியே இங்கே பாருங்கள், ஷேர் ஆட்டோ நான் சொன்னேன்ல, ஷேர் ஆட்டோ குட்டியான எங்கள் காரில் கூட எடுத்துன்னு வந்தாங்க. இந்த மாதிரி கலசம் வச்சு, அது கலசம் இருக்காது, இந்த மாதிரி கோபுரம் மாதிரி அமைச்சு அவங்க காரில் கூட வந்தாங்க. மாட்டு வண்டி இப்போ மாடு எல்லாம் கம்மியானதுனால இந்த மாதிரி வராங்க. பட் நம்ம ஃப்ரெண்டு அவங்க ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணுறாரு. ஒரு வழியாக நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோங்க, kateri Amman கோயில். இந்த கோயில் வெளிப்புறமாக 3 ரவுண்டு சுற்றி வந்துட்டு அவங்க ஒரு ஸ்பெஷல் பூஜை போட்டாங்க. அந்த ஸ்பெஷல் பூஜையும் நம்ம கலந்துக்கணும். அந்த பூஜையும் உங்களுக்கு ஏதோ அடுத்த கிளிப்பில் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே இங்கே வந்து மாடு வண்டி எல்லாமே இங்கே ஒரு 10 நிமிஷத்துக்கு 20 நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட்டுங்க. அவங்க பூஜை போட்டு முடிக்கிறதுக்குள்ளே மாடு ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. தண்ணி காட்டுறது, புல்லு கில்லு கொடுக்குறது எல்லாமே இங்கே தான் பண்ணியிருந்தாங்க. இது நம்ம மாடு, நம்ம வண்டியில் வந்த மாடு, எல்லா மாடும் ரெஸ்ட் எடுக்குதுங்க. இன்னும் சீரும் சிறப்புமாக இந்த வாட்டி 15 வண்டி வந்துருக்காம்மா கணக்கு போட்டு சொன்னாங்க. சரி ஓகேங்க, இதோட என்னோட விளாகை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறை நிறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேங்க. ஓகே, உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் ட்ராவலர். பாய் பாய்.